எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் லேயர் சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாகவும், அது மட்டும் இல்லாமல் லேயர் சப்பாத்தினா நிறைய பேர் முக்கோணமாக போடுவாங்க. ரவுண்ட் ஷேப்பில் எப்படி போடலாம்? ஒரு ஒரு சப்பாத்திக்கு லேயர் சப்பாத்தியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயோ நெய்யோ சேர்ப்போம். ஆனால் இப்போ நான் செய்து காமிக்க போகிற லேயர் சப்பாத்தியில் ஒரு டீஸ்பூன் நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதை 4 லேயர் சப்பாத்தியாக செய்யலாம் ரவுண்ட் ஷேப்பில். அதுக்கு ஒரு சிம்பிள் டிப்ஸு தான் ஃபாலோ பண்ண போகிறோம். இது வரைக்கும் ரொம்ப ஹார்டாக எங்களுக்கு சப்பாத்தி வந்ததுன்னு நினைக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் சப்பாத்தி செய்யலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மாவு பிசையறதுக்கு ஒரு பேசனில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை, அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் கோதுமை மாவு சேர்த்தா ஈவனாக உப்பு சேரும். சர்க்கரை வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்காக 1.25 கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் வச்சுக்கோங்க. முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது வந்து நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ்க்கு சப்பாத்தி ரொம்ப ஹார்டாக வருது அப்படிங்கிறவங்களுக்காக இந்த டிப்ஸு. பால் சேர்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. பால் சேர்க்காமலே தண்ணி சேர்த்து சாஃப்டாக நம்ம கொண்டு வரலாம். புதுசாக யங்ஸ்டர்ஸ் சப்பாத்தி பண்ணுறீங்கன்னா அவங்க கொஞ்சம் பால் சேர்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கும். எப்படி பிசையணும் அப்படின்னு சொன்னால், எடுத்த உடனே அழுத்தம் கொடுத்து பிசையாமல் அப்படி உதுத்து விட்டா மாதிரி பாலாகட்டும் தண்ணியாகட்டும் அதை சேர்க்குறப்ப அப்படியே மாவை வந்து கையால் 5 விரல்லையும் உதுத்து விட்டு உதுத்து விட்டு நம்ம தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அந்த தண்ணி அப்சர்வ் ஆகும். எடுத்த உடனே அழுத்தம் கொடுத்து பிசையாதீங்க. இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அது திக்காயிண்டே வருது பாருங்கள். இது எப்போதுமே சப்பாத்தி அப்படிங்கிறது கொஞ்சம் இலகலாக இருந்தால் தான் உங்களுக்கு சப்பாத்தி கல்லில் சுட்டு எடுத்தப்புறம் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மாவை ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்பளம்லாம் நல்லா வரும். ஆனால் சுட்டு எடுக்கிறப்போ ரொம்ப ஹார்டாகிடும். அதனால் தாராளமாக கொஞ்சம் பிசு பிசுன்னு கையில் ஒட்டுறா மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம அப்பளம் போடுறப்ப கொஞ்சம் மாவு துவச்சுண்டா உங்களுக்கு சரியாயிடும். இந்த கை முஷ்டின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி முஷ்டியால் ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த மாவில் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பிசைய பிசைய நல்லா சாஃப்டாகும். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும் மாவு. பிசைய பிசைய உங்களுக்கு நல்லா ஊறிண்டு மாவு ரொம்ப சாஃப்டாகிடும். அதனால் கண்டிப்பாக ஒரு 2-3 டீஸ்பூன் தண்ணி கூட இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு முதல்ல இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம் ஒரு அரை மணி நேரம். இந்த டிப்ஸு ரொம்ப முக்கியம். அடுத்தது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஒரு அரை மணி நேரத்தில். திரும்பவும் ஒரு 2-3 நிமிஷம் அந்த எண்ணெய் கூடவும் நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ நான் எடுத்துட்ட மாவை 4ஆக பிரிச்சுக்கிறேன். எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா சப்பாத்திக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுப்பாங்க. ஆனால் நான் எவ்வளோ பெரிய அளவுக்கு மாவு எடுக்கிறேன் பாருங்கள். இந்த மாவில் கிட்டத்தட்ட 4 சப்பாத்தி பண்ணலாம், அந்த அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். பக்கத்தில் நெய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு பிளேட்டில் கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த பெரிய உருண்டை மாவு கோதுமை மாவு உருண்டையை எடுத்துண்டு அந்த அப்பளம் இடுற அந்த கட்டையில் போட்டுண்டு பாருங்கள், நல்லா பெருசாக மொத்தமாக நான் அப்பளம் இடுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால பிசைஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த மாதிரி எவ்வளோ மேக்ஸிமம் அந்த சப்பாத்தி கல்லில் எவ்வளோ அளவு அந்த அகலம் இருக்கோ அந்த அளவுக்கு முழுக்க நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை தொட்டுண்டே அப்படியே நான் ஃபுல்லாக நான் விடுறேன். இந்த அளவுக்கு பெருசாக நான் ரவுண்டாக போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக போட்டுட்டு பொதுவாக லேயர் சப்பாத்தி தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு 3 லேயர் இருக்கும், முக்கோணமாக போடுவோம். அதே மாதிரி லேயர் சப்பாத்தி தான் கிட்டத்தட்ட 6-7 லேயர் வரும் பாருங்கள். நான் சின்ன மில்லி ஸ்பூனும்பாங்களே, அதில் ஒரு 1.25 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய்யோ எண்ணெயோ எது வேணால் தாராளமாக சேர்த்துக்கலாம். முழுக்க அந்த பெரிய சப்பாத்தி அப்பளத்தில் வந்து நான் போட்டுட்டேன் அந்த நெய்யை. கொஞ்சமாக மேலே கோதுமாவும் தடவிட்டு நம்ம ரோல் பண்ண போகிறோம். இந்த பரோட்டாலாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் முழுக்க இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிடுங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு சுருளை கொண்டு வந்துட்டு இதை முதல்ல ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். இந்த ரெண்டாக பிரித்தது அதையும் ரெண்டு ரெண்டாக பிரித்தா மொத்தம் 4 பாகம். இப்போ எவ்வளோ லேயர் கிடச்சிருக்கு பாருங்கள். அப்படியே நேர் குத்தாக வச்சு அப்படியே நம்ம ப்ரெஸ் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ நம்ம அதை அப்பளமாக இடுறப்ப நிறைய லேயர் கிடைக்கும். இன்னொன்று, நம்ம முக்கோணமாக போடுறப்ப ஒரு பக்கம் கூட குறைச்சி அந்த முக்கோண ஷேப்பு நல்லாலாம் கிடைக்காது. இப்போ நம்ம அதை ரவுண்டாக போடுறதுனால கவலையே பட வேண்டாம். நம்ம பாட்டுக்கு எவ்வளோ முடியுமோ அழகாக ரவுண்டாக போடலாம், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். முக்கோணமாக போடுறப்ப கொஞ்சம் அன்ஈவனாக தெரியும். இதே மாதிரி நேர் பக்கமாக மேலேருந்து கீழே அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம இந்த மாவில் துவச்சி வச்சு விடலாம். வச்சுட்டு ஒன்று ஒன்றா நம்ம வந்து அப்பளம் போட வேண்டியதான். இதே மாதிரி முதல்ல எல்லாத்தையுமே ஒரு 15 சப்பாத்தி போடணுன்னா கூட நீங்கள் அதே மாதிரி மாவில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கட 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 கடன்னு நம்ம பாட்டுக்கு அப்பளம் போட வேண்டியதுதான். நம்ம ஒருத்தரே செய்யலாம், யாராவது பக்கத்தில் ஹெல்ப்புக்கு வேணுன்றது கிடையாது. இந்த பாருங்கள், நான் கோதுமை மாவில் தோச்சி இடுறேன் பாருங்கள், மெல்லிசாக வரும், அவ்வளோ நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் எவ்வளோ மெல்லிசாக ரவுண்டாக, முக்கியமாக ரவுண்டாக போடுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற அந்த கை அச்சே தெரியும். அந்த அளவுக்கு நான் மெல்லிசாக தேய்ச்சிருக்கேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு சப்பாத்தி இதே மாதிரி ஒரு அப்பளம் நான் போடுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக பிசைகிறோமோ அந்த அளவுக்கு இந்த அப்பளம் வந்து ரொம்ப சுலபமாக ஈஸியாக உங்களுக்கு வரும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்பளம் இடுறதுக்குலாம் ரொம்ப நல்லா வரும். ஆனால் சப்பாத்தி போட்டதுக்கப்புறம் ஹார்டாக ஆகிடுத்து, அப்படியே முறுக்கு மாதிரி ஆகிடுத்து, முறுமுறுன்னு இருக்குன்பாங்க. அதுக்கு முக்கிய காரணம் நம்ம மாவை கொஞ்சம் இலகலாக பிசையாமல் போகிறது தான். இந்த பால் சேர்த்ததில் அந்த பாலுடைய அந்த தன்மையினால் சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், ரெண்டாவது சப்பாத்தினுடைய அந்த அப்பளம், அந்த அப்பள சப்பாத்தி கல் எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு மெல்லிசாக நான் இடுறேன் பாருங்கள். இப்போ முக்கியமாக அடுத்தது சப்பாத்தி நம்ம தோசைக்கல்லில் வேக வைக்கிறப்ப நல்லா சூடு இருக்கணும். தோசை போடுற கல்லில் சப்பாத்திக்கு போடாதீங்க. சப்பாத்தி போடுறதுக்கு தனியாக கல் வச்சுக்கோங்க, தோசை போடுறதுக்கு தனியாக கல் வச்சுக்கோங்க. இரும்பு கல் தான் வச்சுட்டு இருக்கேன். நல்லா சூடு இருக்கணும்.
சப்பாத்தி அந்த போட்ட உடனேயே, அந்த அப்பளத்தை போட்ட உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சட்டுன்னு உங்களுக்கு கலர் வந்துடும், நிறம் வந்துடும், உள்ள மாவு வேகாது. 30 செகண்ட் 30 செகண்ட் ரெண்டு பக்கம் நம்ம போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்தது எதுக்காக அப்படின்னா, அந்த லேசாக அங்கங்கே அந்த ப்ரௌன் கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறப்ப சைட் டிஷ்ஷுன்னு குழந்தைங்களுக்கு எதுவும் கொடுக்க முடியாது இல்லையா? இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா அந்த உமிழ்நீரோட நல்லா சாப்பிட்டுட்டே வருவாங்க. அந்த லேசாக அந்த ஸ்வீட் இருக்குது இல்லையா, குழந்தைங்க ஈஸியாக சாப்பிடுவாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கூடை வச்சுருக்கேன் சப்பாத்தி போடுறதுக்குன்னே. ஒரு கிச்சன் டவல் வச்சு இதில் போட்டுட்டு மூடி வச்சுட்றேன், வேர்த்து விடாமல் இருக்கும். நீங்கள் ஹாட் பேக்லேயே வச்சா கூட கீழே ஒரு கிச்சன் டவலோ டிஷ்யூ பேப்பரோ போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டாவது அப்பளத்தை நான் போடுறேன். நான் முன்ன எப்படி சொன்னேனோ அதே மாதிரி தான். அதனால் கண்டிப்பாக நான் சொன்ன ஒரு ஒரு டிப்ஸும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு சப்பாத்தி போட்டதுக்கப்புறம் ஹார்டாக ஆகாது. நம்ம அப்படி தோசை கரண்டியில் எடுக்கிறப்ப துவழும். நான் அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமுமே நான் வேக வச்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் வருது பாருங்கள். அந்த ஸ்டீம் வருது பாருங்கள். நல்லா தோசை கரண்டியில் அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தோம்னா நல்லா உள்ளுக்குள்ளே வேகும். கலரும் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்படி எடுத்தோம்னா, தோசை கரண்டியில் எடுத்தோம்னா இந்த போலி எப்படி எப்படி துவழும், அந்த மாதிரி துவழுது அப்படின்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். உள்ளுக்குள்ளே அத்தனை லேயர் இருக்கும். இந்த மாதிரி நான் எல்லா சப்பாத்தியும் போட்டாச்சு. நான் பிசைஞ்ச மாவுக்கு 13 சப்பாத்தி கிடச்சிது. இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து மடித்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அதனால் நிறைய பேர் இப்போ ரெடிமேடு சப்பாத்தி கூட கடையில் போய் வாங்குறீங்க. நிறைய கெமிக்கல்ஸ் போட்டு தான் அதெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ் பண்ணி விற்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடையில் போய் வாங்காமல் வீட்டிலே சப்பாத்தி சாஃப்டாக செய்யறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இன்றைக்கி பன்னீர் கிரேவி செஞ்சுருக்கேன். அது இல்லாமல் வெள்ளரிக்காய், கேரட், வெங்காயம்லாம் சைடில் வச்சுருக்கேன், ஹோட்டல்ஸில் விற்கிற மாதிரியே. இந்த பன்னீர் கிரேவியும் புது மெத்தடில் செஞ்சு பார்த்தேன். செய்யறது ரொம்ப சுலபம், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதோட வீடியோவை அடுத்தது போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சின்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.